ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒசூர் கோயிலுக்கு போனேன். அதாவது வாராகியம்மன் கோயிலுங்க இது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒசூரில் இது ரொம்ப நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க. நல்லா மக்களுங்க நல்லா போகிறாங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குது தெரியுமாங்க. அதுக்காக தான் நான் 3 மணிக்கு போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தேன். யமகண்டம் இருந்தது 3 மணிக்கு. 1:30 மணிக்கு முடிச்சுட்டு சரி 3 மணிக்கு போனோம். சரி வீடியோ எடுக்கலான்னு போயிருந்தோம். வீடியோ எடுத்துகிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு வந்துட்டோம். விளக்கேற்றிட்டு வந்தோம். இதாங்க வாராகி அம்மன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஒசூரில் போயிட்டு வந்து 3 மாதம் ஆகிடுச்சு. தருமபுரியிலும் இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது. மக்களுங்க சரியான கூட்டம் வரும், நல்லா இருக்குது. நல்லா எப்படி சொல்கிறதுன்னா எங்கேருந்து தான் வருதோ தெரியல, இந்த கோயிலுக்கு மட்டும் கூட்டம் அவ்வளோ கூட்டம் வருங்க. அவ்வளோ சாமி இது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் மாமா சரி போயிட்டு வந்து ரொம்ப நாளாச்சு, வாங்க போயிட்டு வரலான்னு போனோம். இதாங்க இது பார்வதி அம்மன், இது ஈஸ்வரன். இது குகைக்குள்ளே தாங்க இருக்குது. இதுக்கு ஒருத்தர் தான் போகணும் உள்ள, ஒருத்தர் வெளியே வந்து ஆப்போசிட்டில் போயிட்டு வர முடியாது. ஒருத்தர் தான் போகணும், ஒருத்தர் தான் வரணும். நல்லா கல், ரொம்ப பெரிய கல்லுக்குள்ளே இது ஒரு கோயில் இருக்குங்க. எவ்வளோ பெரிய மலைங்க, அதுக்குள்ளே இந்த குகைக்குள்ளே இந்த சாமி ஈஸ்வரன் பார்வதி 2 பேர் இருக்காங்க. ஹஸ்பண்ட் என்னால் வர முடியாது, நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. நானும் உள்ளே போனேன். அதுக்கப்புறம் இங்கே பின் பக்கம் வந்து முனீஸ்வரனும் சனீஸ்வரனும் 2 பேர் இருக்காங்கங்க. போயிட்டு பார்த்தோம். எவ்வளோக்கு எவ்வளோ இப்போல்லாம் கூட்டம், அவ்வளோ கூட்டம் வருது தெரியுமா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா. திங்கக்கிழமை வந்து அவ்வளோதாங்க. திங்கக்கிழமை கீரை, பாலக்கீரை குழம்பு வச்சுட்டேன். பாலக்கீரை குழம்பு டீ போட்டு குடிச்சிட்டோம். அப்புறம் திங்கக்கிழமை காலையில் ஒரு அண்ணா ஃபோன் பண்ணாங்க, தெரிஞ்சவங்க தான், மாமா கூட ஒர்க் பண்ணுறவங்க. அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு இப்படி அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அண்ணாங்க. சரி, அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க அக்கா தான், ரொம்ப நாள் ஃப்ரெண்டு. அந்த அண்ணா ரொம்ப நல்ல அண்ணா தெரியுமா? யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர். இது வரைக்கும் யார்கிட்டேயும் அவங்க இப்படி இவங்க இப்படி அந்த அப்படின்னு சொன்னது அந்த அண்ணன் நான் இது வரைக்கும் யாருன்னா ஒரு லேடியை அந்த லேடி இப்படியம்மான்னு சொன்னது அக்கா கிட்டேயும் சரி எங்ககிட்டேயும் சரி இது வரைக்கும் ஒருத்தரை பற்றி பேசுனது நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல அண்ணனுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனது எனக்கு 3 டேஸ் ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது.
சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் இதே நினச்சிட்டு இருந்தா ஆகாதுன்ட்டு, அவங்களுக்கு பாவம் ஒன்று போனால் ஒன்று வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த அக்கா எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவ்வளோ அந்த அண்ணா நல்லா இருக்காங்க. இப்போது அந்த அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நல்லா ஜூஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அண்ணா நல்லா வச்சுருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த ஃபீலிங்கில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் 3 நாள் வீடியோ எடுக்கலை. அப்புறம் எல்லாம் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் கும்பிடணுன்ட்டு எல்லாம் வட்டரை அடிச்சுட்டு வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணிக்கிட்டு என்ன சொல்கிறது, எல்லாமே டஸ்ட்டு எல்லாம் டீப் க்ளீனு வரமலட்சுமி பண்டிகைக்கு பண்ணியிருந்தேன். சரி, எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ணிக்கிட்டு வீடெல்லாம் எல்லாம் ஒட்டரை அடித்து க்ளீனாக சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு தம்பி வந்து அன்றைக்கி காலேஜ் லீவ் இருந்தது, எல்லாம் கொஞ்சம் நீட்டாக வந்து முடிச்சுக்கிட்டோம். எவ்வளோதான் நம்ம வந்து உடம்புக்கு முடியல, நிம்மதியாக தூங்கணும், என்னதானா பண்ணணுன்னா நம்ம உடம்பு நம்ம ஃபிட்டாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னத்துக்கு நான் இது சொல்கிறேன்னா, அண்ணாக்கு உடம்பு சரியில்லைன்றது கேட்டுட்டு எனக்கு நிஜமாகவே 3 நாள் எனக்கு கை கால் ஆடவே இல்லை. அவங்க யாரோ நாம் யாரோ இருந்தாலும் எனக்கு அவங்களுக்கு இந்த ஊரில் நமக்கு அவங்க சொந்தமாக இருக்கிறாங்க. அதனால தான் நான் ஒன்றே ஒன்று என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, நான் என்னால் தான் வந்து எக்ஸசைஸு இந்த என்ன சொல்கிறது, இந்த எக்ஸசைஸு அப்புறம் வாக் பண்ணலாம், அவ்வளோதான். வந்து இன்னொன்று என்னென்னா யோகா அதெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச இது ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன்னா, ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லா சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்டு நல்லா வாக் பண்ணணும், நல்லா ஒர்க் பண்ணணும். அப்போ வந்து நம்ம பாடி நம்ம ஃபிட்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடம்பு நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எப்போவுமே இந்த டூ வீலரில் போகும்போது நல்லா சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா என்ன சொல்கிறோன்னா, நம்ம உடம்பு நமக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம போகும்போது வரும்போது நாம் கரெக்டாக போனாலும் நம்ம கூட முன்னாடி வரவங்களும் சரி பின்னாடி போகிறவங்களும் சரி நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க பயம் இல்லாமல் ஓட்டுவாங்க. அந்த ஒரு சின்ன தப்பு, ஒரு கண்ணு மூடி ஒன்று கண்ணு திறக்கிறதுக்குள்ளே ஒரே ஒரு டைம் நமக்கு நடந்ததுக்கே இப்போ நம்ம காலம் முழுக்க நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எனக்கு கிடைச்ச மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்கு கிடைச்ச மாதிரி ஹஸ்பண்ட் ஓனர், அதாவது கம்பெனி ஓனர் வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்க நம்மளை இன்றைக்கி காப்பாற்றுறதுனால தான் நானும் என்னோடய ஹஸ்பண்ட் என் பிள்ளைங்க நல்லா இருக்கிறோம். போன வீடியோவில் இது சொல்லியிருந்தேன், அது கொஞ்சம் பிரேக் ஆகிடுச்சு, சரியாக வரல வாய்ஸ், அது கட்டாயிருக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன் என்னென்னா, நம்ம ஓனர் வந்து எனக்கு என் பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மாவாக இருக்கணுன்றதுக்காகவே எங்களோட கால் காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து கால் எடுக்க இன்னும் 1 ஹவரில் போயிருந்தால் கூட எனக்கு என்னோடய ஹஸ்பண்டு கால் எடுக்க வேண்டியது.
மினி டெம்போ ஆட்டோக்காரன் வந்து இடிச்சது ஒரே ஒரு செகண்டில். நம்ம லைஃப்லேயே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சரி, என் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இது எப்போவுமே சொல்கிறியம்மான்னு நீங்கள் நினச்சிக்கலாம். நான் என்னத்துக்கு இது சொல்கிறேன்னா, எப்போவுமே வந்து நம்ம சேஃப்டி தான் முக்கியம். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். எனக்கு கிடச்ச மாதிரியே ஓனர் வந்து, எங்கள் ஹஸ்பண்டுக்கு கிடச்ச மாதிரியே ஓனர் வந்து எல்லாருக்கும் கிடச்ச வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம உடம்பு நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். நல்லா ஃபுட்டு எடுத்துக்கணும், நல்லா சாப்பிட்ணும், காலையில் வாக் பண்ணணும். இதெல்லாமே பண்ணிட்டா நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். இதை ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இந்த எல்லாம் கிச்சனை நான் இப்படி கழுவிட்டேன். இது கழுவிட்டு நீட்டாக ரெடி பண்ணிக்கிட்டேன். கண்ணாடி சின்ன சின்ன டப்பிங் எல்லாம் இருக்கிறதெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அது வீடியோ எடுக்கலை. டப்பிங் எல்லாம் வந்து எதுவுமே நான் இது பண்ணலை. டெய்லியும் தான் பண்ணிக்கிற வேலை தானேன்ட்டு நான் வந்து விட்டுட்டேன். அதே மாதிரி நான் என்ன சொல்லுவேன்னா வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வேலை நாமளே பண்ணால் நம்ம உடம்பு நல்லா இருக்கும், நம்ம பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்டிகை கொண்டாடுறதுக்கு எனக்கா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்போவுமே பண்டிகைன்னு உங்களுக்கு போன வாரம் வீடியோவில் சொல்லிட்டேன். ஆனாலும் நான் வந்து பாருங்கள், ஒரு மாதம் இருந்தது க்ளீன் பண்ணிவிட்டு, சரி மறுபடியும் சுத்தம் பண்ணாதானே நமக்கு மனசுக்கு நிம்மதி இருக்குன்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து பூஜை ரூம் சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு படத்தை எல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு பட்டு வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கால் நீட்டிட்டு இருக்கிறியே, நீட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு எப்போவுமே அந்த நீட்டிக்கிட்டு தான் வேலை செய்ய முடியும். கால் மடங்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா கால் நீட்டிக்கிட்டு உட்கார்றது அது ஒரு தப்பு மாதிரி எல்லாம் நினைப்பாங்க இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்துட்டு வந்து எனக்குன்னு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பூஜை சாமான் எல்லாம் எடுத்து வச்சு அப்புறம் நெக்ஸ்ட் டே எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். அது எங்கிருந்ததோ வருதோ தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு உடம்பு ஸ்ட்ரென்த்து வருதுன்னா, எதனா ஒரு வேலை செய்யணுன்னா அவ்வளோ எனர்ஜி எனக்கு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஐட்டம், 12 ஐட்டம் ஒருத்தியே செஞ்சிட்டேன். செஞ்சுட்டு 12 அதுக்கு மேலே அதிகமாகவே செஞ்சிட்டேன். இதை சாப்பாடு செஞ்சதெல்லாம் இவ்வளோ இதுவாக சொல்கிறாங்கன்னு. புரட்டாசி மாதத்தில் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த சனிக்கிழமை கும்பிடும்போது மட்டும்தான் நான் அவ்வளோ சாப்பாடு செய்வேன். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது, இப்படிதாக்கா படையல் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு தெரியல. என் மாமியார் கால் அடிபட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னோட மாமியார் கேட்டாங்க, நீ சனிக்கிழமை கும்புறியா இல்லையான்னு. அப்பத்துலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். இது ஒரு 11 வருஷமாக நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியாது புரட்டாசி மாதம் கும்பிடுறது. மாமியாரும் சொல்லலை, நானும் கேட்கல. 9 வருஷம் அப்படியே ஓட்டிட்டேன். அப்புறம் கால் அடிபட்டதுலேருந்து தான் என் மாமியார் சரி நீ புரட்டாசி மாதம் கும்பிடுன்னு சொன்னாங்க. கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை ஐட்டம் நான் செஞ்சுருக்கேன். நான் அது சமைச்சிக்கிட்டே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வீட்டில் எல்லாம் கஜ கஜான்னு இருக்கும், பாத்திரங்கள்லாம் அங்கங்கே இருக்கும். அது ஒரு சைடு வச்சுக்கிறதா சரி வீடியோ பண்ணுறதான்னு பண்ணலை. பண்ணது மட்டும் இந்த மாதிரி காமிச்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.